بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்தியப்பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
மிம்பர்ல ஒரு துஆ கேட்கப்படுதுன்னு சொன்னால் அந்த துஆ இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து கேட்கப்படுது. அந்த நேரத்தில் நரகத்தை விட்டும் பாதுகாப்பும் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்படுற நிலைமை தான் இந்த வெள்ளிக்கிழமை நாள், மிகவும் சிறந்த நாள். ஒரு துஆவை நாங்கள் கேட்கிறோம்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணுமா? ஆமீன் சொல்லணும். உலகத்தில் உள்ள அனைவர்களுக்குமாக கேட்கப்படக்கூடிய துஆ மலக்குமார் போட்டு அல்லாஹ் ஆமீன் சொல்ல வைக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க ஈக்கக்கூடிய இந்த மாதம் ஷஅபான், ஷஅபானுடைய மாதம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் கடுமையாக அழுத ஒரு நாள். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் இரவு சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல தூங்கி கொண்டிருந்தாங்க. திடீரென்று காணல, எங்க போனாங்கன்னு சொல்லி தேடி பார்த்தேன். என் மனசுக்கு தோணிச்சு, போய்த்து பார்த்தா ஜன்னத்துல் பக்கீல ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது அழுது துஆ செய்றாங்க. அது எந்த இரவு? எந்த இரவு? நிஸ்ஃபு ஷஅபானுடைய இரவு. இந்த ஒரு ஹதீஸ் போதும் ஷஅபானுடைய மாதம் 15வது பிறையில உள்ள இரவை நாங்க ஹயாத்தாக்குறதுக்கும் அந்த நாள்ல நோன்பு பிடிக்கிறதுக்கும் அந்த நாள்ல அமல்கள் செய்யறதுக்கும் ஒரு ஹதீஸ் போதும் நன்மை செய்யறதுக்கு. அதே அதை தடுத்தால் அநியாயத்தை நாங்க என்ன செய்யணும்? யாழை தனி கொந்து துராபா, நரகத்துல தள்ளப்படுவோம். ஏன் என்ன காரணம்னு சொன்னா அடுத்தவன் செய்யக்கூடிய அமலை ஷைத்தான் மாதிரி நாங்க தடுத்து கொண்டிருக்கிறதுனால. அல்ஹம்துலில்லாஹ். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல திட்ட தெளிவாக சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான். என்ன சொல்றான் என்று சொன்னால், யா ஐயுஹல்லதீன ஆமனுர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும். ருக்கு செய்யுங்க, சுஜூது செய்யுங்க, அல்லாஹ்வை தொழுங்க, வணங்குங்கன்னு அல்லாஹ் சொல்றான்.
அதே வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன், மக்களோட நல்ல முறையில் வாழுங்க. அடுத்தவனுக்கு அநியாயம், அவனை பார்த்து பொறாமப்படுறது, எங்கடா இவன் அழிஞ்சு போறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இந்த விஷயங்களை செய்யாம நல்ல முறையில் எல்லாரோடையும் பழகுங்க. லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்க வெற்றி பெற்றவர்களாக என்ன செய்யலாம், சொர்க்கத்துக்கு போகலாம்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிக்கிறான். இதுல முதலாவது தொழுகை. இன்றைக்கு எங்கள்ல நிறைய பேர் மறந்த விஷயம் தொழுகைன்றது. டைம் கிடைக்கிற டைம்ல தொழுவோமேன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யறது, பிற்படுத்துறது. இதனுடைய விளைவுகள் என்னங்கிறத நாங்கள் அறிஞ்சிக்கிறோமான்னு கேட்டால் சிலர் அறிஞ்சிக்கிறோம், இன்னும் சிலர் அறியல. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆன்ல திட்ட தெளிவாக 4 வகையான அதாபுகளை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறான். அதுல ஒரு அதாப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உலகத்துல சொல்றாங்க. முதலாவதாக ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க யாருன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி நீங்க தெரியணும்னு அவசியம் இல்லை. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை விடவும் இந்த உம்மத்தாகிய எங்களோட எவ்வளவு இரக்கம் வச்சாங்கன்னு நாங்க ரபியுல் அவ்வல் வந்தா தெரிஞ்சு கொள்வோம். சிலருக்கு அந்த பாக்கியம் கூட இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசை பிடித்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்ற அளவுக்கு எங்களோட அந்த அளவு இரக்கம். அந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்றாங்க தெரியுமா? தொழாதவங்களுக்கல்ல, தொழுகைய வீட்டுல தொழுகிறவங்களுக்கு. பள்ளிக்கு போக சோம்பரம், இஸ்லாம் மார்க்கம் லேசிதானே, வீட்டுல தொழுவோமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? லகத் ஹமம்து, என்னுடைய உள்ளம் நாடுகிறது, ஏண்ட உள்ளம் நினைக்குது. சில வாலிபர்களை அப்படியே கூட்டிட்டு போய் பள்ளியில இக்காமத்தையும் அதானையும் சொல்லி தொழுவிக்க வச்சிட்டு விறகு கட்டைகளை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஊட்ட எரிக்கிறதுக்கு என் உள்ளம் நாடுதுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவு பாரதூரமான விஷயத்தை நாங்க செய்றோம்ன்றதை நாங்க இன்னும் விளங்கல்ல. விளங்கினோம்டா என்ன செஞ்சிருவோம், நடு நடுங்கி போயிடுவோம். அல்லாஹ் இன்னும் கண்ணில் காட்டலையே, அல்லாஹ் காட்டல. காட்டுற நாளைக்கு என்ன சொல்லுவோம்? யா அல்லாஹ், மூதேவிகள்ட கூட்டத்தில் ஆகிட்டோம் யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அங்க மன்னிப்பே கிடையாது. அல்லாஹ் சொல்லியாச்சு, இதுக்கு பின்னால யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்யணும் என்றால் 5 நேர தொழுகையை பள்ளிக்கு வந்து தொழணும். அது எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி. சஹாபாக்களுக்கு கஷ்டம் என்றாலே ஒரு இடம் பள்ளி தான். நைட்டு 12 மணியும் சரி, 2 மணியும் சரி, கால் பண்ணி அங்க இங்க விசாரிக்கிறதல்ல, ஆறுதல் தேடுறதல்ல, பள்ளிக்கு வந்து அல்லா இடத்துல சொல்லி ஆறுதல் தேடுவாங்க. அந்த ஈமான், அந்த இஹ்லாஸ், அந்த தக்வா எங்கள்கிட்ட வரலன்னு சொன்னா எங்கட உள்ளம் நோயால் பீடிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது, முதலாவது தொழுகைய வீட்டுல தொழுகிறவங்களுக்கு. இன்னும் மூணு விஷயம் இருக்குது. அது மூணும் எங்க அல்லாஹு தாலா மறுமையில வச்சிக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளர்களுக்கு கேடுதான். வயலுன்னு சொன்னா என்ன? வாதின் ஃபீ ஜஹன்னம், நரகத்துல ஓடக்கூடிய ஒரு ஓடை, ஒரு ஆறு. உலகத்துல தொழுதான் தானே, எதுக்கு வச்சுக்கிறான் அல்லாஹ்? அப்படி கேள்வி கேட்போமா இல்லையா? தொலை சொல்லி சொல்றான், நாங்க தொழுதிக்கிறோம். அது எப்படிப்பட்ட தொழுகை தெரியுமா? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். நினைச்சா தொழுவா, இல்ல தொழ மாட்டான். நீ கத்துறத கத்து, எனக்கு நினைச்ச மாதிரி நான் உலகத்துல வாழ்ந்துட்டு போவேன். அல்லாஹ் அனுப்பின நோக்கத்தை மறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற கூட்டம். அல்லதீனஹும் யுராஊன், மக்கள் என்ன வணக்கசாலி இபாதத்தாலி சொல்லணும், அதுக்காக வேண்டி வீட்டுல தொழுதாரு. தொழாதவனுக்கு அல்லாஹ் சொல்லல, தொழுகிறவங்களை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் மறுமையில சொல்லுவான், நீ மக்களுக்கு காட்டணும்னு தானே இபாதத்தை செஞ்சாய், அந்த இபாதத்துக்கு கூலி உனக்கு உலகத்திலேயே கிடைச்சது, இந்த மறுமையில எந்த கூலியும் இல்லை. தொழுத தொழுகைகள் அனைத்தையும் அல்லாஹ் என்ன செய்வான் என்று சொன்னா, சுருட்டி ஒரே ஏறி மூஞ்சில அள்ளிட்டு போயிரு, அள்ளிட்டு போயிரு. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அந்த நாள்ல உதவி செய்யறதுக்கு யாரும் இல்ல. சூரத்துல் ஆபஸ்ல திட்ட தெளிவாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம் தான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி. என்ன பெத்த உம்மா உலகத்துல தான் இறக்கமாயிப்பா, மறுமையில போனா ஓடுவா, தலை தெறிக்க ஓடுவா. யஃபிர்ருண்டா என்ன? விரண்டு ஓடுவா. வாப்பா 500 ரூபா தாங்க, 5000 ரூபா தாங்கன்னு உலகத்துல தான் கேட்கலும். வாப்பா ஒத்தே ஒத்து நன்மை தாங்களே, கேட்கலுமா? கேட்கலுமா? இயலாது. அந்த நாள், அந்த மறுமையினுடைய நாள், சிலருடைய கரண்டை கால்கள் அளவுல நலஞ்சி, காலுக்கு கீழால தண்ணி ஊத்தி நலைகிறதல்ல. என்ன காரணம்? சூரியன் ஒரு சான் அளவுல இருக்கும். அந்த சூரியன் அப்படி இருக்கிற நிலைமையில ஏசி ரூமுக்குள்ள இருக்கிறவனுக்கே வேர்க்குதுன்னு சொன்னா, சூரியன் இவ்வளோ தூரத்துல இருந்து எங்களுக்கு என்ன கொஞ்சம் ஈக்கலாம், புழுக்கம், ஃபேன் தேவை. ஒரு சான் அளவு ஈக்குதுன்னு சொன்னா நினைச்சு பார்க்கலுமா? அல்லாஹ் வச்சிக்கிறான். பாவங்களுடைய அளவுக்கு அவங்க மூழ்கிடுவாங்க. சிலருடைய பாவம் எக்கச்சக்கமான பாவங்கள் செஞ்சிருப்பாங்க. சிலர் கரண்டை கால், முழங்கால், இடுப்பு, நெஞ்சு, சிலர் அதுக்குள்ள அப்படியே மூழ்கியே போயிடுவாங்க.
கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிலைமைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லிக்கிறானா இல்லையா? சொல்லிக்கிறான் தானே. அப்ப எங்கட குடும்பத்தை நாங்க பாதுகாக்கிறது எங்கட பொறுப்பா இல்லையா? அல்லாஹ் அதையும் மறக்காம சொல்லிக்கிறானே. கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. பயங்கரமான நெருப்பை நான் படைச்சு வச்சிருக்கிற ஓட குடும்பத்தை நீ பாதுகாரு, உன்னை நீ பாதுகாரு. வல்லவன் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்லியாச்சு. செய்யறது செய்யாம இருக்கிறது எங்கட நாட்டத்துல உள்ளது. அதாவது அல்லாஹ் எங்களுக்கு தந்திக்கிற ஒரு சான்ஸ், நீ செய்யலாம் செய்யாமையும் போகலாம், செய்யாம மட்டும் வந்து அதை செய்தேவி, இதான் மெயின். அடுத்ததாக இன்னும் சிலர் இருக்கிறாங்க, எங்களுக்கு எங்கட வேலை முக்கியம், எங்களுக்கு எங்கட குடும்பம் முக்கியம். வத்தபஉ ஷஹவாத். முதலாவது தொழுகையை வீட்டுல தொழுகிறவங்க. ரெண்டாவது வயலன்ற நரகம் யாருக்கு? தொழுதவங்க, ஹுசு ஹுலு இல்லாம தொழுதவங்க. மூணாவது யார் தெரியுமா? நேரம் கிடைக்கிற நேரத்துல தொழுது கொள்வோமே, தொழுங்க, நேரம் கிடைக்கிற நேரத்துல தொழுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் ஸலாத வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. கை என்ற நரகத்துல நான் அவனை எரிஞ்சிருவேன்றான். இல்லா மன்தாப, அதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். தௌபா செஞ்சு என்னளவுல மீண்டு பாவ மன்னிப்பு கேட்டானே அவனை தவிர என்றான் அல்லாஹ். இன்றைக்கு எங்களை எத்தனை பேருக்கு ஆபீஸ் முக்கியம், எங்கட கடை முக்கியம்? கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, தொழாதவனை அல்லாஹ் சொல்லல. தொழாதவனை சொன்னா பிரச்சனை இல்லை, அடுத்தது அவரோட கேட்டகரி தான், அடுத்தது ஆசாமி தான். அப்ப தொழுதாரு, நேரம் கெட்ட நேரத்தில் தொழுக. 3 மணிக்கு வந்து என்ன செய்யறது? லுவர தொழுதாச்சு, அது பிறகு 2 பல்ட்டி என்ன அசரு முடிஞ்சுது, ஓடியாச்சு. இப்படி இருக்கிறவனுக்கு தான் என்ன நிலைமை? ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, இழுத்து வீசிருவேன் என்றான் அல்லாஹ். அடுத்ததாக ரப்புல் இஸ்ஸத் வல்லவன் அல்லாஹ் சூரத்துல் கலம் அந்த வசனத்துல சொல்றான் அல்லாஹ், அனில் முஜ்ரிமீன், சொர்க்கத்துல உள்ளவங்க நரகத்துல உள்ளவங்களை பார்த்து விசாரிப்பாங்க. ஃபீ ஜன்னாத்தின் யதசாஅலூன், சொர்க்கத்துல இருக்கிற கூட்டம் நரகத்துல இருக்கிறவங்களை பார்த்து விசாரிப்பாங்க. யாரை பத்தி? அனில் முஜ்ரிமீன், முஜ்ரிமீன்கள் சொன்னா பாவிகளை பத்தி. அந்த நேரத்துல என்ன நடக்கும் தெரியுமா? எப்பயோ நடக்க இருக்கிறதா அல்லாஹ் இதுக்கு முன்னாலேயே சொல்லிட்டான் இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். என்ன செய்யணும்? கொஞ்சம் முன்பின் பார்த்து நடக்கணும். இதெல்லாம் சொல்லிக்கிறது சும்மா விளையாட்டுக்கு இல்லை.
அந்த நரகவாசிகளை பத்தி கேட்கிற நேரத்துல மா சலககும் ஃபீ சகர், இந்த சக்கரன்ற நரகத்தை நீங்க எதுக்கு பெற்றுக்கொண்டீங்க, இந்த சக்கரன்ற நரகத்தில் அல்லாஹ் ஏன் உங்களை தூக்கி வீசினான்னு சொல்லி கேட்கப்படுற நேரத்துல காலு, அவங்க சொல்லுவாங்க, லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க தொழக்கூடியவங்களா இருக்கலையே, நாங்க தொழலையேன்றது தான் முதலாவது. அல்லாஹ் சொல்லலையா? அல்லாஹ் சொல்லலையா? நரகத்துல இருப்பாங்க. சரி, அடுத்தது என்ன சிச்சுவேஷன்? நரகத்துல வேதனை செய்யப்படுது. இந்த நெருப்பு நெருப்புன்றோம் இல்லையா, இந்த நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பு? இந்த மிளகு குச்சி இருக்குது, மிளகு குச்சியில நெருப்பாட்டி எடுத்து ஒரு திரியை அடிச்சு விட்டா அந்த திரியில 5 நிமிஷம் வேணாம், 5 செகண்ட் கையை வைக்கலுமா? ஏலாது, ஏலாது. ஆனா என்னவாகாது? உசுறு போவாது, உசுறு போவாது. கை சுற்றும் எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா தெளிவுபடுத்துறாங்க. அல்லாஹ் 1000 வருடம் அந்த நரகத்தினுடைய நெருப்பை சூடாக்கிக்கிறான். அந்த நெருப்பு சிவப்பாக இருந்த நெருப்பு கருப்பாக மாறிச்சு. எந்த அளவுக்கு? எந்த அளவுக்கு? உலகத்தின் உள்ள நெருப்பையே தாங்க முடியாத நாங்க சிவப்புல இருந்து கருப்பாகிற நெருப்பை தாங்கலுமா? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக அல்லாஹ் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க, அந்த 1000 வருஷம் போதாத்துக்கு அல்லாஹ் இன்னும் 1000 வருஷம் சூடாக்கிக்கிறான் நெருப்பை. அந்த 1000 வருஷத்துல அந்த நெருப்பு வெள்ளை கலர்ல இருக்குது. வெள்ளை நெருப்பு கண்டிக்கிறோமா? கண்டிக்கிறோமா? யாருமே கண்டதில்லை. என்ன நெருப்பு வெள்ளையாம்? யாரும் நம்ப மாட்டாங்க. அங்க போனா தன்னால கண்டுக்கலாம். அங்க போக முன்னாலே என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடணும். அப்ப அந்த நெருப்பு இந்த அளவுக்கு கொடூரமான நெருப்பு. இந்த நெருப்புல வேதனை செய்யப்பட்டு பட்டு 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 என்ன செய்யறது? மாலிக் அலைஹிஸ்ஸலாம் யாரு? மாலிக் அலைஹிஸ்ஸலாம் யாரு? நரகத்துக்கு அதிபதி, தலைவர். இவரா அல்லாஹ் செவிடா படைச்சிக்கிறான். ஏன் என்ன காரணம் தெரியுமா? 1000 வருஷத்துக்கு ஒருக்க தான் காது கேட்கும். அதுவும் ஒரு சொல் தான். என்ன? திருப்பி 1000 வருஷம், 1000 வருஷம், 1000 வருஷம் மீக்கணும். அதுக்கு பிறகுதான் திருப்பி அடுத்த சொல். தண்ணி கேட்பாங்க, நரகவாசிகள் அழைப்பாங்க, கூச்சலிடுவாங்க, கத்துவாங்க, கதறுவாங்க. அல்லாஹ் சொல்றான், வனாதௌ யா மாலிக் லியக்லி அலைனா ரப்புக். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களோட ரப்பிட்ட சொல்லுங்க, எங்களுக்கு தீர்ப்பு செய்ய சொல்லி. நரகத்துல என்ன தீர்ப்பை கேட்பான் அவரு? என்ன தீர்ப்பை கேட்பாரு? எங்களை மௌத்தாக்க சொல்லுங்க. அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவான்? மௌத்துக்கே மௌத்த விட்டுருவான். மௌத்தே மௌத்தாயிரும். இது கங்கால மௌத்து இல்ல, அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கை ஆகிரத்தினுடைய வாழ்க்கை என்று சொல்லுவோமே, அந்த நேரத்துல சிந்திக்கலையே என்று அங்க யோசிப்போம். இதான் உண்மை.
அந்த நேரத்துல மாலிக் அலைஹிஸ்ஸலாம் கண்டும் காணாத மாதிரி இருப்பாரு. ஏ காரணம் என்ன? அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிக்கிறான். 1000 வருஷத்துக்கு பின்னால காது கேட்கும்னு சொன்னா தண்ணிண்டா கொடுப்பா அல்லாஹ், தண்ணிண்டா கொடுப்பா அல்லாஹ். அதை கேட்கறதுக்கு இன்னும் 3000 வருஷம் போகும். என்ன அடுத்தது தண்ணி தான், 3000 வருஷம். இந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய படைப்பு தானே மாலிக் அலைஹிஸ்ஸலாம். எங்களை படைச்ச ரப்பு வல்லவன் அல்லாஹ்ட்ட நாங்க கெஞ்சுவோமே. உலகத்துல கெஞ்சிருந்தா அல்லாஹ் மன்னிச்சிருப்பான். நீ கெஞ்சலையே, கதறலையே, கூச்சலிடலையே, அங்கதானே ஞாபகம் வருது. அல்லாஹ்ட்ட கெஞ்சுவாங்க. ஹாலு, அந்த நரகவாசிகள் சொல்லுவாங்க, ரப்பனா, எங்கட ரப்பே, கலபத் அலைனா ஷிக்வதுனா, நாங்க முதவித்தனத்தால மிஞ்சி போயிட்டோம் ரப்பே. வகுன்னா கௌமன் லால்லீன், நாங்க அநியாயக்காரர்கள் யா அல்லாஹ். ரப்பனா, திரும்ப அஹ்ரிஜினா மின்ஹா, இதை விட்டு எங்களை வெளியாக்கு. ஃபஇன் உதுனா ஃபஇன்னா ஸாலிமூன், நாங்க அநியாயக்காரர்கள், நாங்க வெளியே போறோம் யா அல்லாஹ், எங்களை வெளியே அனுப்பு யா அல்லாஹ், நல்லவர்களாக வாழ்ந்துட்டு வர்றோமே. அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரஹ்மான் தான். உலகத்துல சொல்லுவோம் இரக்கமுள்ளவன். இரக்கமுள்ளவன் எங்க? அர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபாத்திஹால ஒவ்வொரு நாளும் ஓதுவோமே. ரஹ்மான் உலகத்துல எல்லாருக்கும் என்ன செய்வான்? சொத்துக்களை வாரி வாரி கொடுப்பான். தனவந்தன் அல்லாஹ். இப்படிப்பட்ட வல்லவன் அல்லாஹ். அதுக்கு அடுத்ததா இன்னொரு விஷயம் சொல்லுவோமே, அர் ரஹீம். மறுமையில என்ன செய்வான் அல்லாஹ்? நரகத்தில் உள்ளவங்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். அல்லாஹ் சொல்லுவான், காலஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன், அதுக்குள்ளேயே கடந்து சாகுங்கடா, பேசாத பேசாத. ஏண்ட உம்மா தொழுறாவா, ஏண்ட வாப்பா தொழுறாவா, ஏண்ட புள்ள குட்டிகளை நான் தொலை வச்சேனா, இந்த நரகம் தீண்டுமே, பயம் இல்லையா? இந்த உலகத்துல மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் தருவான். மறுமையில எவ்வளவு தான் நாங்க கதறினாலும் வேலை இல்லை, கத்துனாலும் வேலை இல்லை, பிறண்டு பிறண்டு அழுதாலும் வேலை இல்லை. அல்லாஹ் சொல்ற ஒரே வார்த்தை, பேசாதீங்கடா, அதுக்குள்ளேயே கடந்து சாகுங்கடான்ற ஒரே வார்த்தை தான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த அளவுக்கு கடுமையான நரகத்தை அல்லாஹ் படைச்சு வச்சு எங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி தர்றான். உலகத்துல நல்ல முறையில வாழ்ந்துட்டு வாடாப்பா, நான் என்ன செய்றேன், உனக்கு சொர்க்கத்தை தர்றேன்றான். உலகத்துல கெட்டதை செய்யாதடாப்பா, உனக்கு நான் சொர்க்கத்தை வச்சிக்கிறேன்றான் அல்லாஹ். இதெல்லாம் நாங்க எப்போ எடுத்து நடந்து எப்போ சொர்க்கத்துக்கு போறது? அதுக்கு மாத்தமா தான் நாங்க இருந்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தர்கிட்ட ஒரு முறை போயிட்டு கேட்கப்படுது எப்படின்னு சொன்னா, பள்ளிக்கு வர்றீங்க இல்லையே, பள்ளிக்கு வாங்கலே தொழுவோமே. அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்றான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் வெள்ளிக்கிழமை நாள் வந்துன்னு சொன்னா இமாம் ஓதுவார் சொபகுல, லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன். மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் படைச்சு வச்சுக்கிறது சும்மா இல்லை, நரகத்தை நிரப்புறதுக்கு. நான் மனிதர்களை வச்சு நரகத்தை நிரப்பிடுவேன் அல்லாஹ் சொல்லிக்கிறான் இல்லையா? அந்த நரகத்துக்கும் ஆக்கள் தேவையே. கேடு கெட்ட வார்த்தை, கேடு கெட்ட வார்த்தை. நீ என்ன தெரியுமா சூசகமா அல்லாஹ்க்கு சொல்ல போற? நான் ஏண்ட மனோ இச்சப்படி வாழ்ந்துட்டு போறேன், நீ என்ன வேணாலும் செஞ்சிக்கன்ற மாதிரி ஒரு வார்த்தை அது. ஊடு ஊடு அப்பைத்து இன்றைக்கு தொழுறதுக்கு அழைக்கப்படுது. எந்த ஒரு அமலுக்கும் இல்லாத ஒரு அறிவிப்பு தொழுகைக்கு வச்சுக்கிறோம். 5 நேரமும் காது கிளிய பாங்கு சொல்றாங்க. பள்ளிக்கு போகணும் மனசு நாடுதா, நீ முஃமின். இல்ல லேட்டாகி தொழுவோமா, முனாஃபிக், முனாஃபிக். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க தொழல குர்ஆன் ஓதல்லன்னு சொல்லி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் எங்களுக்கு இன்னும் சான்ஸுகளை தந்து கொண்டு தான் இருக்கிறான். என்ன அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்ற நேரம் சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, தாயை விடவும் பல மடங்கு இரக்கமுள்ள ரஹ்மான் என்ன சொல்றான் தெரியுமா? அநியாயம் செஞ்சு கொண்ட ஏண்ட அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹு தஆலா உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லி நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற ரப்பு வல்ல ரஹ்மான், உன்னோட இரக்கம் உள்ளவன், அவனோட பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ் இடத்துல மேலுன்னு சொல்லி அல்லாஹு தஆலா தெளிவாக எங்களுக்கு பகிரங்கமா அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறான். தூங்கினது போதும், தூங்கினது போதும். என்ன செய்வோம்? அல்லாஹு தஆலா இந்த தந்த காலங்களை நல்ல முறையில வாழ்ந்துட்டு இந்த உலகத்துல சொர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக வாழ்ந்துட்டு போறதுக்கு வல்ல ரஹ்மான் எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, கண்ணியமானவனே, சங்கை மிக்கவனே, வல்ல இறைவனே, யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் நீ எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு மரணிச்சவர்கள் இன்று வாழ்ற மக்கள் யா அல்லாஹ், ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் இதுக்கு பின்னால வாழ போற மக்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் அந்த பயங்கரமான நரகத்தில இருந்து நீ பாதுகாத்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உனக்கு பொருத்தமான முறையில உன்னுடைய தூதர் ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த வழிப்பிரகாரம் வாழ்ந்துட்டு போறதுக்கு நீயே தௌஃபீக் செய்யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் எங்கட குடும்பத்தார்களை நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். கபருடைய வேதனையை விட்டும் நீயே பாதுகாத்திரியா அல்லாஹ். எதெல்லாம் கேட்டோமோ அதன்படி இஹ்லாஸோட அமல் செய்யறதுக்கு வல்ல ரஹ்மான் நீயே அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்யா அல்லாஹ். வா.